எங்கே போனாலும் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்பீச் தான். என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்க முக்கிய பொறுப்பில் இருக்க ஆதவ் அர்ஜுனா டிசம்பர் 6, அதாவது டிசம்பர் 6 வந்துட்டு அம்பேத்கர் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு அம்பேத்கர் புக்கு வெளியிடுறாங்க விகடன். அதில் வந்து யாரை கூப்பிட்ருக்காங்க? விஜய் அவர்களை கூப்பிட்ருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். அங்கே மிகப்பெரிய ஒரு அரசியல் பாம்பை போட்டுட்டாரு விஜய் அப்படிங்கிறாங்க. ஆனால் விஜயை தாண்டி பாம்பை போட்டது ஆதவ் அர்ஜுனா தான். என்ன அப்படின்னா, பிறப்பால் ஒரு முதல்வரை வந்து டிசைட் பண்ணுறது வந்துட்டு தவறு அப்படின்னு சொல்கிறாரு. மிக மிக அருமையான ஒரு வேர்ட் ஆஃப் சாய்ஸ்மாங்க இல்லையா, மிக கரெக்டாக எடுத்துக்க. இதைத்தான் எல்லாம் சொல்லுவாங்க, வாரிசு அரசியல் கூடாது, அது கூடாது, இது கூடாதுமாங்க இல்லையா, அதை கரெக்டாக சொல்லிட்டாரு. பிறப்பால் ஒரு முதல்வரை தேர்வு செய்யக்கூடாது, அது வந்து மிக மோசமான ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு நிகழ்வுன்னு சொல்லியிருக்கிறாரு. அது கரெக்ட், அதை நம்ம வந்து பயங்கரமாக வரவேற்கிறோம். அதை தாண்டி இன்னைக்கு நியூஸில் பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் விஜய், திருமாவளவன் விஜய் எப்படி இருக்கும் முன்னாடி எப்படின்னா, கலைஞர் வர்சஸ் அதர் கட்சி, அதர் கட்சி வர்சஸ் கலைஞர், அதாவது கலைஞர் வாழ்க கலைஞர் ஒழிக, இப்படி தான் இருந்தது. இதை சீமான் வந்தப்பறம் என்ன ட்ரை பண்ணார் அப்படின்னா, சீமான் வாழ்க சீமான் ஒழிக அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வந்தார். நீங்கள் எல்லாரும் பேசினாங்க இல்லையா, விஜய் வந்து மாநாடு முடிச்சோடனே விஜய் அடிச்சு தும்சம் பண்ண சீமான் ஏன் அப்படின்னா என் கொள்கைக்கு எதிராக வந்துட்டாருன்னு சொல்லிட்டு. அதனுடைய அப்ஜெக்டிவே என்ன அப்படின்னா, விஜய் வந்துட்டு விஜய் வெர்சஸ் திமுக மாறிடக்கூடாது. ஏன்னா விஜய் கரெக்டாக சொல்றாரு, என்னுடைய எதிரி வந்து திமுக ஸ்டேட்டில், சென்ட்ரலில் வந்து பிஜேபி சொல்றாரு. ஸோ அந்த டாக் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக டக்குன்னு சீமான் உள்ள வந்து என்ன பண்றாரு, விஜயை தும்சம் பண்ண உடனே விஜய் வெர்சஸ் சீமான் மாறிடுது. அங்கேயும் வேணா விஜய் வாழ்க இல்லைன்னா சீமான் ஒழிக, சீமான் வாழ்க இல்லைன்னா விஜய் ஒழிக, இப்படி தான் ஒரு காணொலிகள்லாம் இருந்துச்சு இல்லையா. அதை தாண்டி நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ரொம்ப ரீசெண்டாக இப்போ ஒரு 3-4 டேஸ் டிசம்பர் 6 பிறகு அம்பேத்கர் பிறந்த நாளைக்கு அப்புறம் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஒன்லி விஜய் தான். அப்புறம் திருமாவளவன் பாவம், அவர் வந்து உப்புக்கு சப்பானியாக வந்து எடுத்துட்டாங்க கையில், அவர் ஒன்றும் பெரிய பவர்ஃபுல்லான ஆள் கிடையாது. ஆனால் விஜய் வந்து அதை எடுத்துட்டாரு. ஸோ இது வந்து மிக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது தமிழக அரசியலில். ஏன்னா சீமானுடைய மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜியை விஜய் உடச்சிட்டாரோ அப்படிங்கிறதான். விஜய் வந்து வெரி ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு பப்ளிக் ரோடை தாண்டி, அதாவது மாநாடுக்கு அடுத்து வெளியே பப்ளிக்கை பார்க்கக்கூடிய ஒரு விழா. அந்த விழாவில் நான் எதிர்பார்க்கவே இல்லை விஜய் வந்து இவ்வளோ ஓப்பனாக வந்து சேலஞ்ச் பண்ணுவார், சண்டை போடுவார் இந்த திமுக எதிர்த்து அப்படின்னு. பட் பண்ணுறாரு, ரொம்ப நல்ல விஷயம். அப்படி பண்ணால் மட்டும்தான் இன்னைக்கு நீங்கள் அரசியல் இருக்க முடியும். நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணணும்னா, வாழ்க ஒழிக எனக்கு தான். இந்த சாஃப்டாலாம் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது, அது வேற காலம். சாஃப்டாக பாலிடிக்ஸ் பண்ணவே முடியாது. அதற்கு மிக அழகாக வந்து ஒரு இதை பண்ணிவிட்டது வந்து ஆதவ் அர்ஜுனா தான். என்ன சொன்னாரு? பிறப்பால் ஒரு முதலமைச்சர் வந்து தேர்ந்தெடுக்க கூடாது, அதன் தகுதி, பிறப்பின் அடிப்படையில் ஒரு தகுதி அப்படிங்கிறது செம்ம ஸ்டேட்மெண்ட் அது. அந்த ஸ்டேட்மெண்ட் தான் இன்னைக்கு பத்திக்கிட்டு எரியுது. அதன் விளைவு பார்த்தீங்கன்னா திருமா மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறாங்க. அதை பத்தி நான் சொல்றேன். திருமாவளவனை ஏன் இவ்வளோ சப்போர்ட் பண்ணணும் விஜய்? திருமாவளவன் என்ன ஒரு 20% ஓட்டு வச்சிருக்காரு? ஒண்ணுமே கிடையாது. சரி, திமுக வந்து ஏன் திருமாவை சப்போர்ட் பண்றாங்க? திருமா இல்லைன்னா திமுக தோத்து போயிருமா? இல்லவே இல்லை. ஆனா அவருக்கு ஒரு மரியாதை இருக்கு. பட் நான் ஜென்ரல் அரசியல் நீ பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வந்து பெரிய தூய்மையான அரசியல்வாதிலாம் கிடையாது. பட் ஏதோ நல்ல அரசியலை பண்ணியிருக்கிறாரு. ஆனா ஒரு சந்தர்ப்பவாத, மிக மிக சந்தர்ப்பவாத ஒரு அரசியல்வாதி. அவரை வந்து ஒரு மரியாதை நிமித்தமா திமுக வச்சிருக்காங்க. விஜய் மரியாதை நிமித்தமா அவர் சப்போர்ட் பண்றாரு. ஆனா இரண்டு பேருமே திருமாவளவன் அவர்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க தேவையில்லைன்னா. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த 2026 திருமாவளவன் கூட இருந்தா தான் திமுக ஜெயிக்கலாம் கிடையவே கிடையாது. திமுக ஆல்ரெடி மிக அழகா ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, விளிம்பு நிலையில் இருக்கிற ஒரு தாழ்த்தப்பட்டவங்களோ அதுக்கு கீழே உள்ளவங்களையோ கரெக்டா காசு கொடுத்து வச்சிருக்காங்க. அவங்க ஒரு க்ரௌட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 100% 20% பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு சாதாரண சர்வைவல் வந்து பிரச்சனை இருப்பாங்க. அவங்களுக்கு காசை கொடுத்து அழகா வாங்கி வச்சுட்டாங்க. அந்த பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி திமுக தன்ட்ட இருக்கிற காசை வச்சு வாக்குகள் ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்காங்க. இது திருமா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அந்த வாக்கு வந்தே தீரும். இவங்கெல்லாம் பேசுறாங்க திருமாவளவன் வந்து கூட்டணியில் இருக்கிறனால தான் வந்து திமுக ஜெயிக்குது, இது கூட்டணியை உடச்சிட்டோம்னா வந்து திமுக வராதுன்னு. அது கடவுளே, அதாவது திருமாவளவனுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்கும்? மிஞ்சி போனால் 1% இருக்குமா? அந்த 1% வச்சுக்கிட்டா பண்றாரு. அது மரியாதை நிமித்தமா வச்சிருக்கிறார். 2 சீட்டோ 1 சீட்டோ வாங்க போறாரு. மேபி இந்த டாக்ஸ் தான் வந்ததுனால இதை வச்சு பார்கெயின் பண்ணி சந்தர்ப்பவாத அரசியலை பண்ணலாம் திருமா. அதை பத்தி அதை தாண்டி எதுவுமே கிடையாது திமுக சைட்லேருந்து. சரி, விஜய் ஏன் பண்ணணும்? அந்த 1% வாக்குக்காக விஜய் ஏன் வந்து இவரை இவ்வளோ தூக்கி பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னன்னா, அவர் ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. யாரை பொது அரசியல்வாதியாகவும் பொது தளத்துல கொண்டு வந்து வச்சு பேசினா நமக்கு நல்ல பேர் கிடைக்கும். இன்னைக்கு யாருமே வந்துட்டு விஜய் பேசினதை வந்துட்டு குறை சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா அவர் திருமாவளவனை தூக்கி பிடிக்கிறாரு. திருமாவளவன் வந்து ஒரு பொது தலைவர் மாதிரி ஆயிட்டாரு. இப்ப எப்படி அம்பேத்கரை சொல்றோமோ அதே மாதிரி திருமாவளவன் வந்து நவீன அம்பேத்கர் மாதிரி கிரியேட் பண்றாங்க. ஸோ அதனால இவருக்கு ஒரு மைலேஜ் கிடைக்குது பாலிடிக்ஸ் பண்றதுக்கு, மிக அழகா பண்றாரு. ஆனா ஆதவ் அர்ஜுன் பண்ண ஸ்டேட்மெண்ட், சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து விஜய் சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக இருந்திருக்கும். பரவாயில்ல, விஜய் இப்போ தான் வந்துட்டு இருக்கிறது. விஜய்க்கு நம்ம சான்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். ஆனால் இந்த செகண்ட் மீட்டிங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது விஜய் பேசினது. இதுதான் தேவை இந்த அரசியலுக்கு. 2026 உண்மையிலேயே வந்து பயங்கரமாக போக போகுது. இதை நம்ம எதிர்பார்த்தது தான். இந்த மாதிரி ஒரு அரசியல் இருக்கும்போது தான் சண்டை, கலவரம், கூட்டணி எல்லாம் பிரிக்கிறது, பகிர்தெல்லாம் வரும்போது தான் நீட்டாக இருக்கும். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, சரி, ஜெயலலிதா எல்லாம் போயிட்டாங்க, கலைஞர் எல்லாம் போயிட்டாங்க, ஏடிஎம்கே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ டிஎம்கேக்கு வந்து எந்த விதமான போட்டியுமே இல்லாமல் தேர்வாகிட்டே இருக்கான்னு நினச்சேன். பட் விஜய் வந்து அவ்வளோ டஃப் கொடுப்பாருன்னு தெரியாது. அட்லீஸ்ட் விஜய் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்ணுறாரு. ஒரு பக்கம் அண்ணாமலை சீமான் கிரியேட் பண்ணாலும் விஜய் வந்து விளையாடுற கேம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேம். அதுவும் பிறப்பால் ஒரு முதல்வரை தேர்வு செய்வது, தகுதியை நிர்ணயிப்பது என்பது தவறு அப்படிங்கிறத எடுத்து வந்தாங்க பார்த்தீங்களா. விஜய் அதை சப்போர்ட் பண்ணுறாரு இல்லையா, அந்த இடத்துல தான் நம்ம விஜயை பாராட்டுறோம். பட் இந்த போக்கு போச்சு அப்படின்னா விஜய் இதை கரெக்டாக புரிஞ்சுட்டாருன்னா விஜய் என்ன செய்யலாம்னா, விஜய் வாழ்க விஜய் ஒழிக, இதுதான் அரசியல் அவர் நினைச்சாருன்னா கண்டினியூஸாக இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸு, டிஸ்கஷனு, மீட்டிங்கு, பப்ளிக்கை பார்க்கறது பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து திமுக அப்படிங்கிறது நீ நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண ஒரு செடி கொடிலாம் கிடையாது, மிகப்பெரிய ஒரு ஆலமரம். அதை உடைக்கிறதுக்கு திருமாவளவனை கூட்டணியில் கிளச்சிட்டா உடச்சலாங்கிற ஒரு பெரிய ஆலமரத்தில் ஒரு சின்ன கிளை தான் வந்துட்டு திருமாவளவன். அதை விழுந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு ஆலமரம் வந்துருமான விழவே விழாது. அவங்க தான் வச்சிருக்காங்க ஒரு மரியாதை நிமித்தமாக. அது திருமாவளவனுக்குமே தெரியும். திருமாவளவன் ஏன் இன்னைக்கு வரைக்கும் பயப்படுறாரு? இப்போ ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பேசிட்டு இருக்கும்போது சில நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு கட்சியை விட்டு தூக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் பண்ணலாம், அவரை ஏன் தூக்கணும்? ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை தப்பா சொல்லவே இல்லை. அவர் வந்து விஜய் நான் முதல்வர் அப்படின்னு சொல்லவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் திருமாவளவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ஆதவ் அர்ஜுனாவை நீங்க கட்சியை விட்டு தூக்கிட்டீங்க அப்படின்னா பயப்படுறாருன்னு தான் அர்த்தம். பயப்படக்கூடாது திருமாவ. நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர், 30 வருடத்திற்கு மேல, 25-30 வருடத்துக்கு மேல அரசியல் இருக்கீங்க, எவ்வளவோ விஷயத்துக்கு பண்ணியிருக்கீங்க. ஏன் இந்த ஒரு விஷயத்துக்காக பயப்படுறீங்க? திமுக உங்களை கலட்டி விட்டு நீங்க பயப்படுறீங்க. எல்லாம் சொல்றாங்க திமுக விட்டு நீங்க வந்துட்டா திமுக பயந்துரும். இல்ல, நீங்க தான் பயப்படுறீங்க. திமுக ஏன் அவங்கள பார்த்து பயப்படுது? 2 சீட்டு 3 சீட்டு சார், 2 சீட்டு 3 சீட்டை வச்சா சார் அவங்க கட்சியில ஆட்சி பிடிக்கிறாங்க. ஸோ பயப்படாதீங்க. அட்லீஸ்ட் அவர் கட்சி விட்டு தூக்காம இருங்க. பட் ஆனால் எண்ட் ஆஃப் the டே ரொம்ப நல்லா இருந்தது அரசியல் களம். தமிழ்நாட்டு அரசியல் களம் ரொம்ப சூப்பர். இது எதிர்பார்த்ததான். சீமான் அவர்கள் வந்துட்டு முதல் தடவையா ஆட்டையில இல்லை. அவர் இல்லாத ஒரு ஆட்டம். அந்த ஆட்டத்துல பத்திரிகை, சோசியல் மீடியா, சேனல் எல்லா இடத்துலையும் பேசப்பட்ட ஒரே விஷயம் திருமா, விஜய், ஸ்டாலின், உதயநிதி இவங்க தான். ஸோ திமுக வர்சஸ் விஜய் அப்படிங்கிறதுல கரெக்டாக போறாரு விஜய். சீமான் வந்து இந்த இடத்துல என்ன ப்ளே பண்ண தெரியல. மேபி வேற டாப்பிக்காக வெயிட் பண்ணுவார். ஜென்ரலாக எனக்கு நான் பார்த்த ஒரு ஃபியூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா சீமான் தான் டாபிக். டிபேட்ஸ் எல்லாத்துலேயும் சீமான் பேசுனதான் இருக்கும். சீமான் வாழ்கன்னு ஒரு குரூப்பு, சீமான் ஒழிகன்னு ஒரு குரூப்பு. ஆனால் அது இன்னைக்கு மாறி விஜய் வாழ்க விஜய் ஒழிகன்னு மாறி இருக்குது. இது அருமையான போக்கு, தொடர்ந்து பார்ப்போம்.